லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் Movies இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
தென்னிந்திய சினிமா இசையமைப்பாளர்களில் மிகப்பெரிய ஆளுமை கே வி மகாதேவன். இவர்தான் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனுக்கு குருவை போன்றவர். அது மட்டுமல்ல, மிகப்பெரிய இயக்குநர்களான ஏ பி என் நாகராஜனின் ஆஸ்தான இசையமைப்பாளராக இருந்தவர். அது மட்டுமல்ல, புரட்சித் தலைவரை வைத்து பதினாறு படங்களை தயாரித்த சின்னப்பா தேவரின் கம்பெனியின் மிகப்பெரிய ஆஸ்தான இசையமைப்பாளரும் இவர்தான். அந்த அளவுக்கு இசை ஞானம் மிக்க மிகப்பெரிய இசையமைப்பாளர் அவர். புரட்சி தலைவருக்கு மட்டும் இவர் இருபத்தைந்து படங்களுக்கு இசையமைத்திருக்கின்றார். அந்த வகையில் புரட்சி தலைவரின் அந்த அவரோடு பங்கேற்ற போது நடந்த அந்த சுவாரஸ்யமான சம்பவங்களும் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, அடிமை பெண் படத்திற்கு இவர்தான் இசையமைத்தார். அந்த வகையில்தான் அடிமை பெண் படத்தின் மூலமாக தான் எஸ்பிபி எஸ்பி பாலசுப்ரமணியத்தை இவர்கள் அறிமுகப்படுத்தி எஸ்பி பாலசுப்ரமணியம் உலக அளவில் பேசப்பட காரணமாக இருந்த இசையமைப்பாளர்களில் இவரும் ஒருவர்தான். அவர் புரட்சி தலைவரோடு பங்கு பெற்ற அந்த அரிய தருணங்களையும் புரட்சி தலைவர் இவர் மீது கொண்டிருந்த அந்த பாசத்தையும் தெளிவாக அழகாக சொல்லியிருக்கின்றார். அதாவது, முதல் முறையாக நான் புரட்சி தலைவர் அவர் மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு நான் இசையமைத்த திரைப்படம் தாய்க்கு பின் தாரம். தாய்க்கு பின் தாரம் படத்தின் மூலம், அதுக்கு முன்பு அந்த படத்தில் அவர்தான் நடிக்கிறாரா என்று தெரியவில்லை, ஜெமினி கணேசன் வேறு யாரோ என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த படத்தின் இசையமைப்பு பாடல்கள் எல்லாம் இசையமைக்கப்பட்டு வந்த பிறகு ஒரு நாள் வேறொரு படப்பிடிப்பில் இருந்த புரட்சி தலைவர் என் மக்கள் திலகம் என்னை தேடி வந்து, பாடல்கள் கேட்டேன், மிக சிறப்பாக அமைத்திருக்கின்றீர்கள், பாராட்டுக்கள், அந்த படத்தில் நான் தான் நடிக்கிறேன் என்று அவர் சொன்னபோது எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவர் வந்து நடிக்கும் போது அந்த படம், அதாவது அப்போதுதான் எனக்கு தெரியும் தாய்க்கு பின் தாரத்தில் இவர்தான் நடிக்கிறார் என்று. அந்த படத்தின் படத்தின் மூலமாக தான் எங்களுக்குள் அந்த நட்பு மலர்ந்தது. அதிலிருந்து தான் அதுதான் அவருக்கு நான் இசையமைத்த முதல் படம்.
அதே போல அடுத்தவர்களின் மகிழ்ச்சியில் பங்கேற்பதும், அடுத்தவர்களுக்கு ஒரு விருது கிடைக்கிறது, பாராட்டு கிடைக்கிறது என்றால் அதை ஓடி சென்று முதலில் பாராட்டுகின்ற பெருந்தன்மை எம்ஜிஆருக்கு தான் உண்டு. கந்தன் கருணை படத்திற்காக சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருது எனக்கு கிடை கிடைக்கிறது என்று அறிவிப்பு வந்தவுடன் ஒரு ஆளுயர மாலையை கொண்டு வந்து என் கழுத்தில் போட்டு என்னை கட்டிப்பிடித்து பாராட்டி மகிழ்ந்தவர் மக்கள் திலகம் MGR. அந்த அளவுக்கு அவர் மற்றவர்களை ஏற்றி வைக்கும் ஏணியாக, மற்றவர்களின் உயர்வில் மகிழ்ச்சியை மகிழ்ச்சியில் கலந்து கொள்வதில் ஒரு நல்ல மனிதராக இருந்தவர். அந்த வகையில் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவருக்கு அவருக்காக நான் இசையமைத்த அந்த இருபத்தைந்து படங்களுக்கும் சிறப்பான பாடல்கள் அமைந்தன. அதாவது அடிமைப்பெண் சமயத்தில்தான் எஸ் பி பாலசுப்ரமணியத்தை அழைத்து வந்து, இந்த தம்பியை நம்முடைய படத்திற்கு பாடல் பாடலாம், எப்படி இருக்கும் சொல்லுங்கள் என்று கேட்டார். நல்ல குரல் வளம் உள்ள பை பையன்தான் என்று சொன்னேன். அப்படிதான் ஆயிரம் நிலவே வா பாடலை எஸ் பி பாலசுப்ரமணியம் அந்த படத்தில் பாடினார். MGR அபாரமான நினைவாற்றல் கொண்டவர். எப்போதோ நடந்த சம்பவமானாலும் குறிப்பிட்ட அந்த சம்பவத்தை மிக அழகாக நேர்த்தியாக சொல்லுவார். அந்த குறிப்பிட்ட அந்த நபரின் பெயரையும் குறிப்பிட்டு சொல்லி மகிழக்கூடியவர். அதாவது பாடல்களுக்கு எந்த மாதிரி டியூன் போட்டால் நல்லா இருக்கும், எந்த பா எந்த டியூன் இந்த பாடல் சரி சிறப்பாக இருக்கும் என்று அவர் அந்த டியூனை கேட்டே சொல்லிவிடுவார். அந்த டியூன்களை அவர் செலக்ட் பண்ற விதமே தனிதான். இந்த டியூன் நன்றாக இருக்கும், இது மக்களால் வெகு மக்களால் பேசப்படும் என்று சொல்கின்றாரோ அந்த டியூன் அவர் சொன்ன மாதிரியே வெகு மக்களால் பாராட்டப்படுகின்ற ஒரு பாடலாக அமைந்திருப்பதை நான் பல தடவை பார்த்திருக்கிறேன். அதாவது மெட்டுக்கு பாடல் எழுதுவதை விட பாடல் எழுதிய கவிதைக்கு பாட இசையமைப்பது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் பாடலை எழுதித்தர சொல்லி வாங்கிவிட்டு அவர் அவர் நினைத்த அந்த கருத்துக்கள் அந்த பாடலில் வந்து வந்திருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். அவருடைய சொன்ன கருத்துக்கள், அவர் சும்மா மக்களுக்கு சமுதாயத்துக்கு சொல்ல நினைக்கின்ற கருத்துக்கள் அந்த படத்தில் அந்த பாடலில் இருக்கும் பட்சத்தில் அந்த பாடலை டியூன் போட்டு பிறகு இசையமைக்க சொல்வார். அப்படி இசையமைத்த பல பாடல்களும் மிக சிறப்பாக வந்திருக்கின்றன. பாடல் எழுதும் போது கருத்துக்கு மிக முக்கியத்துவம் கொடுப்பார். நல்ல கருத்துள்ள பாடலா இருக்க வேண்டும் என்று நினைப்பார். அதே சமயத்தில் அந்த டியூன் எல்லோரும் ரசிக்கக்கூடிய வகையில் இருக்க வேண்டும் என்பதும் நினைப்பார். கருத்தில்லாத பாடல்களை அவர் ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த தனக்கு அவருக்கு திருப்தி ஏற்பட்டால் ஒழிய அந்த பாடலை அவர் இசையமைக்க அந்த தேர்வு செய்வதில்லை. அந்த அளவுக்கு ஒவ்வொரு பாடலையும் தேர்ந்து அழகாக தேர்ந்தெடுப்பார். அந்த இசை ஞானம் அவருக்கு இருப்பதால் தான் அவர் அமை அவரை தேர்ந்தெடுக்கின்ற ஒவ்வொரு பாடலும் சூப்பர் ஹிட் ஆனது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு எம்ஜிஆருக்கு இசை ஞானம் இருந்தது. அவருடைய படங்களின் பாடல்கள் சூப்பர் ஹிட்டாக காரணம் அவருக்கு இருந்த அந்த இசை ஞானம் இசை ஞானம் அதோடு இசையமைப்பாளரிடமும் அந்த பாடல் எழுதுகிறவர்களிடம் உட்கார்ந்து அவர் வேலை வாங்குகிற விதமும் தனிமையானது, மிக அழகானது. அந்த அளவுக்கு அவர் விரும்பியதை சொல்லி அதை கேட்டு பெறுவார். அந்த அளவுக்கு அவருடைய பாடல்கள் இனிமையாக அமைந்திருக்கின்றது. காரணமே அவருடைய இசை ஞானம்தான். மக்கள் திலகம் MGR அவருடைய சில டியூன்களுக்கு அவர் சொல்லுகின்றபடி நாம் இசையமைக்கும் போது அந்த டியூன் இன்னும் கொஞ்சம் மெருகேற்றுகிறது, இன்னும் கொஞ்சம் அழகாகிறது. அவர் சொன்னதை நாங்கள் தப்பாக யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த அதாவது நம்முடைய தொழில் இன்னும் சிறக்க வேண்டும், நம்முடைய பாடல் இன்னும் சிறப்பாக வர வேண்டும், வெகுஜன மக்களுக்கு பிடித்த பாடல்களாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார். அந்த வகையில்தான் பாடலுக்காக சில நேரங்களில் சில யோசனை சொல்வார். அந்த யோசனையை நாம் நன்றாக கேட்டுக்கொண்டோம் என்றால் அந்த பாடல் சிறப்பாக அமையும் என்பதற்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். அவருடைய குறுக்கீடு பாடல்கள் வெற்றி பெறுவதற்கு உதவுமே தவிர வேறு வகையில் இல்லை. அவர் வேண்டும் என்று எந்த இடத்திலும் குறுக்கீடு செய்ய மாட்டார். அந்த பாடல் சிறப்பாக வர வேண்டும் என்று நினைப்பார். அதே போல அந்த பாடல் சிறப்பாக வந்துவிட்டார், அந்த இசையமைப்பாளரை கொண்டாடுவார். அவருக்கு தேவையான உதவிகள் செய்யவும், அவருக்கு என்ன தேவையோ அதை செய்யவும் தயங்க மாட்டார். அவர் அவருடைய மகிழ்ச்சியோடு பங்கிற்கொண்டு அவருக்கு மாலை போட்டும் பாராட்டியும் கை கட்டி தழுவியும் வாழ்த்தக்கூடிய பெரும் தன்மை கொண்டவர் Puratchithalaivar MGR. அவருடைய நல்ல மனசுக்கு அவருடைய படத்தில் அமைந்த பாடல்கள் எல்லாமே இனிமையாக சிறப்பாக அமைய காரணம் அவருடைய இசை ஞானம். அவர் பாடல் அந்த படத்தோடும் அந்த பாடலோடும் அவர் கொண்ட அந்த புரிதல், அந்த பாடலோடு அவருக்கு இருக்கின்ற அந்த கூட்டு முயற்சிக்கு அவர் செய்ய தருகின்ற அந்த ஒத்துழைப்பு, இதெல்லாம் தான் அந்த பாடல் சிறப்பதற்கு காரணம். MGR படங்களின் பாடல்கள் சிறப்பாக இருக்க அவர்தான் காரணம். இசையமைப்பாளர்களான நாங்கள் எங்களிடம் எப்படி வேலை வாங்குவது என்பது தெரிந்தவர். அதனால்தான் இன்று வரையும் அவருடைய பாடல்கள் பாடப்படுகின்றன, ரசிக்கப்படுகின்றன, இனிமையோடு இருக்கின்றன. அந்த பாடல்கள் காலத்தால் அழியாத பாடல்கள் பல MGR க்கு இசையமைக்கப்பட்டது இப்படித்தான் என்று சொல்கின்றார் இசை மேதை கே வி மகாதேவன் அவர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.